வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் முதல் முறையாக இண்டோ பாலிஷ் பயிலரங்கு நடைபெற்றது. லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி வழிகாட்டுதலுடன் இரு சிக்கலான உயர் அபாய ஆஞ்சியோபிளாஸ்டி நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. நெல்லையில் உள்ள அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையில் இதயவியல் துறையில் முக்கியமான முன்னேற்றமாக இரத்த குழாய்களுக்குள் ஏற்பட்டிருக்கும் இரத்த உறைக்கட்டிகள் மற்றும் அடைப்புகளை ஆவியாக்கி அகற்றுவதற்கு லேசர் கதிர்களை உமிழ்கின்ற ஒரு சிறப்பு கருவியை பயன்படுத்தி இலக்குகளுக்கு மட்டும் சிகிச்சை வழங்குவதுடன் ஆரோக்கியமான திசுக்களுக்கு சேதம் ஏற்படுவதை குறைத்து போலந்து நாட்டின் லூப்பினின் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மூத்த விரிவுரையாளர் டாக்டர் வாசின்ஸ்கி வழிகாட்டுதலின் கீழ் டாக்டர் அருணாச்சலம் இரண்டு சிக்கலான லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளித்தார். இந்த நிகழ்வு இந்திய இதய சிகிச்சையில் டிரான்ஸ்கத்தீட்டர் செயல்முறையில் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஒரு முக்கியமான மைல்கல். அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனையின் தலைமை இருதய மருத்துவர் டாக்டர் அருணாச்சலம், இந்த பகுதியில் முதல் முறையாக லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சையை அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம். இது எங்கள் நோயாளிகளுக்கு உலகத்தரமான சிகிச்சையை வழங்கும் ஒரு முக்கியமான படியாகும் மற்றும் கொரோனரி இன்டர்வென்ஷன்களில் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி தொழில்நுட்பத்தின் திறனை கொண்டு அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை இந்தியாவின் முன்னணி இதய சிகிச்சை நிலையமாக வளர்வதால் அனைத்து மக்களும் பயனடைவர் என்றார். இதனைத் தொடர்ந்து ஹோட்டல் ஆப்பிள் ட்ரீயில் லேசர் கருத்தரங்கு நிகழ்ச்சியை அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை நடத்தினர். அதில் இந்தியாவில் உள்ள முன்னணி இருதய நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மற்ற காம்ப்ளெக்ஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து இண்டோ போலிஷ் ஒர்க் ஷாப், அதாவது போலண்ட் இந்தியன் காம்பினேஷனில் ஒர்க் ஷாப் ஒன்று நடத்தினோம். ரெண்டு பேஷண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி செய்யப்பட்டது. முதல் பேஷண்ட் வந்து ஒரு 53 வயது லேடி. அவங்க அப்பாவுக்கு வந்து 45 வயதில் மாரடைப்பு வந்திருக்குது. இவங்களுக்கு இப்போ நெஞ்சு வலி வந்து வந்திருந்தாங்க. வந்தால் ரத்த குழாயில் அடப்பு இருந்துச்சு. இந்த ரத்த குழாயில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் குழாயில் 360 டிகிரி கால்சியம் அடப்பு இருந்துச்சு. இவங்க 53 வயசு இருந்தாலுமே இவங்களுக்கு இவ்வளோ அடப்பு வந்தது காரணம் பரம்பரை தன்மையினால. ஸோ அதுக்கு என்ன பண்ணோம்னா, முதல்ல வயர் பண்ணிட்டு லேசர் கத்தீட்டரை எடுத்துட்டு போய் அந்த 360 டிகிரி உள்ள கால்சியத்தில் லேசிங் பண்ணி அந்த கால்சியத்தெல்லாம் பிரேக் பண்ணி முடிச்ச பிறகு பலூன் பண்ணிட்டு ஆன்ஜியோ ஸ்டென்ட் பண்ணி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி ஓசிடி எடுத்து பார்த்து ஸ்டென்ட் பர்ஃபெக்டாக இருந்தது, நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பேஷண்ட் வந்து ஒரு 63 வயசு டயபெட்டிக் பேஷண்ட். அவர் சுகர் உள்ளவர். 2019இல் ஸ்டென்ட் பண்ணியிருக்கிறாரு. இவர் ஆஸ்பிரிங்கிற மாத்திரையை தவிர்த்து மற்ற எல்லா மாத்திரையும் நிப்பாட்டிட்டார், கொலஸ்ட்ராலுக்குள்ள ஸ்டாட்டின்ஸ் அது இது எல்லாத்தையுமே. ஸோ இப்போ இவர் ஸ்டென்ட்டுக்குள்ளே திருப்பி சுருங்கி 80% சுருங்கி வந்திருந்தாங்க, ஸ்டென்ட்டில் அடப்பாகி. ஸோ அவங்களுக்கும் அந்த ஸ்டென்ட்டுக்குள்ளே வயர் போட்டுட்டு லேசர் கத்தியை வச்சு அந்த ஸ்டென்ட்டுக்குள்ளே உள்ள அடைப்புகளை எல்லாம் நல்லா எடுத்துட்டு ஓசிடி இமேஜிங் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு ட்ரக் கோட்டட் ஸ்டென்ட் பண்ணி பலூன் வச்சு நல்லா விரிச்சு விட்டு அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. ஸோ இந்த லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த நார்மலாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுற வயர் மேலே இந்த லேசர் கத்தீட்டரை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த லேசர் கத்தீட்டர் வந்து ஒரு மிஷினோட கனெக்ட் பண்ணி இருக்கும். அந்த மிஷின்லேருந்து லேசர் பீம் வந்து இந்த கத்தீட்டர் டிப்பில் வரும். ஸோ இது ரத்த குழாய்க்குள்ளே போகும்போது இந்த கத்தீட்டர் டிப்பில் வந்து 100 மைக்ரான் ஒரு ஹேர் திக்னஸ் மட்டும்தான் அந்த லேசர் பீம் எமிட் ஆகும். ஸோ ஃபோக்கஸ்டாக, ஸோ அது எந்த ரத்த குழாயில் இப்போ நம்ம ஸ்லோவாக அதை என்ன பண்ணோம்னா 1 மில்லிமீட்டர் பர் செகண்ட் அந்த கத்தீட்டரை உள்ளே மூவ் பண்ணிகிட்டே போகும்போது அந்த லேசர் பீம் வந்து பக்க ரத்த குழாயில் உள்ள கால்சியம் எல்லாத்தையும், த்ராம்பஸ் அடப்பு எல்லாத்தையும் எடுத்து நல்லா துகளாக்கி ஆர்பிசியோட சிறுசாக்கி வாஷ் பண்ணிடும். அது போக அந்த டிஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணுறதுனால நம்ம அடுத்து ஸ்டென்டிங் பலூன் வச்சு விரிக்க ஸ்டென்ட் பண்ணுறதுக்கெல்லாம் உதவும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.